நீ சொல்ற.
ஒரு நாள். ஏய், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
நல்லா சொல்லுவேன்.
எப்படி?
சொல்லுடா சீக்கிரம்.
இருட்டு காண கூதியே,
ஊதாமல்.
நீ பீடி ஊதாமல் இருக்க வேண்டாம்.
சரி, நீ சொல் பிரகலாதா.
ம்.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்.
ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்.
சொல்றா.
நான் சொல்லுவேன். எப்படி இன்னொருத்தர் சொல்லுங்க.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டுமா? ஏய், இருக்க வேண்டாம்னு சொல்றேன்.
இருக்க வேண்டாம்.
ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்.
ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டும்.
நீ சொல்ல பிரகலாதா.
ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்.
நல்லா
மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம்.
மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம்.
நான் நான் சொல்லுவேன்.
நீ சொல்ற.
மாதாவை ஒரு நேரம் ஒரு நேரமும் மிதிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஏய், என் பள்ளிக்கூடத்தை உன்னை உள்ள போய் விடக்கூடாது. நாளைக்கு வாட்ச்மேன் சொல்லி வெளியே நிறுத்தி வச்சிடறேன்.
சிகரெட் ஒன்று குடிச்சு பஞ்சு
ஏய், போடுறா. சரி, ஒன்று,
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ம், சரி.
நானும்
அ ஆ
அ ஆ
இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ
இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ.
நான் சொல் நான் சொல்லட்டுமா?
ஓ ஓ.
நான் சொல்லட்டுமா?
சொல்ற.
ம்.
அ ஆ ஆனா.
ஆனா அவனுக்கு வந்த கேடு என்ன?
அவ. டேய், யாருக்கு வந்த கேடுனா?
யாருக்கோ.
சரி, ஆவண்ணா.
ஆவண்ணா அவனுக்கு வந்த கேடு என்ன?
அப்படி இல்ல, ஈனா.
ஈனா.
ஈனா இவனுக்கு வந்த கேடு என்ன?
டேய், எவனுக்கு வந்த கேடு என்னடா? ஈனா அதோட நிறுத்திக்கோ.
அப்புறம் ஈ என்ன?
ஈயண்ணா.
அப்புறம் ஆ ஊனா உனக்கு வந்த கேடு என்ன?
ஊனா. ஏய், நாளையிலிருந்து நீ பள்ளிக்கூடம் வரக்கூடாது.
டிஸ்மிஸ்.
ஆ, பிரகலாதா, சரி போகட்டப்பா, பாடத்தை எல்லாம் முடித்து விட்டோம். இருந்தாலும் உன்னுடைய தந்தையாருடைய கட்டளைக்கு இணங்க என்ன அவருடைய பெயரையே உச்சரிக்க வேண்டுமாமா.
ஆ ஆ ஓஹோ.
அதனால இரணையா எண்ணையாட்சியாய நமக,
என்ன சொல்ல வேண்டும்?
இரணையாட்சிதாய நமக.
நாராயண நமக.
பிரகலாதா, தவறாக சொல்லக்கூடாது. நான் சொல்வதை நன்றாக கவனமாக கேள். இரணைய நமக.
நாராயண நமக.
ஐயோ பிரகலாதா, சொல்வது புரிகிறதா இல்லையா? பாடங்களை எல்லாம் கற்றுக்கொண்டாய்.
சரி.
இப்ப நான் சொல்லுவது போல நீ சொல்லணும்.
ஓஹோ, உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்படிதான் சொல்றாங்க.
ஆமாம், உன்னுடைய தந்தையாருடைய நாமத்தையே உச்சரிக்க வேண்டும்.
ஓஹோ, அதனால் நானும் சொல்றேன்.
இர்ணியான நமக, இர்ணியான நமக.
இரண்யாய நமக.
நாராயணாய நமக.
ஏ அப்படி சொல்லாதடா.
ம்.
ஏய் ஏய், நீ சொல்றா.
இர்ணியான நமக. ஆ சொல்லுங்க.
இரண்யாய நமக, இரண்யாய நமக, இரண்யாய நமக.
இர்ணியான நமக, இர்ணியான நமக, இரணியான நமக.
நீ அதே போல் சொல்லு.
ஹரி நாராயண நமக.
ஐயோ ஐயோ போய் மாற்றி மாற்றி சொல்றான் பைத்தியக்காரன்.
பிரகலாதா, இதனுடைய உன்னை தந்தையார் கேட்டால் உன்னை அநியாயமாக கொன்று விடுவார்.
கொன்று விடுவார்கள்.
என்ன சொல்ல வேண்டும் அப்ப?
இரண்யாய நமக.
ஹரி நாராயணாய நமக.
என்னடா வம்பா போச்சு, எத்தனை தடவை சொன்னாலும் அதே தானே சொல்லிட்டு இருக்கிறான்.
ஐயோ அவங்க
நாராயணா நாராயணா பேரையே தானே சொல்லிட்டு இருக்கிறான்.
அவங்க அப்பக்கார அதானே.
நான் சொல்ற மாதிரி கேட்க மாட்டேங்கிறானே.
நமோ நாராயணா.
பிரகலாதா, அழித்து விடுவேன், ஜாக்கிரதை.
ஆ
மீண்டும் சொல்லுகின்றேன், என்னையாய நமக.
ஹரி நமோ நாராயண நமக.
ஹரி நாராயணாய நமக.
ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்?
நீ அப்படி சொல்ல அப்ப கொண்டு போடுவாரா?
ஏய், கை நீட்ட நானே அடிச்சு போடுவேன். அப்புறமேலு நான் சொல்வதை போலதான் நீ சொல்ல வேண்டும்.
ஏய்
நீங்கள் அடித்தாலும் சரி உதைத்தாலும் சரி அந்த நாராயணனே கதி என்று கிடப்பேன் என்று தவிர நீங்கள் வாங்கும் அடிக்கு நான் ஒருபோதும் தவறழைத்து தந்தையின் பெயர் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ பிரகலாதா, என்ன சொல்லுகின்றாய்? தந்தையாருடைய பெயரை தான் உச்சரிக்க வேண்டும். நான் ஆனால் என்னையாய நமக.
இருணையன் நமக.
ஹரி நமோ நாராயண நமக.
ஏ கம்முன்றப்பா.
யாரப்பா அது இவனுக்கு சொல்லி கொடுக்கிறது?
ஆ குடும்ப
இரண்யாய நமக.
ஹரி நமோ நாராயண நமக.
டேய், நீ சொல்றா.
ஆ பாருங்க, இருணையான நமக.
இரண்யாய நமக. சரி, முடியட்டும்.
ஆ
இன்று பயிற்சி இதோடு முடிந்தது. சென்று வாருங்கள், பிறகு பேசிக்கொள்ளலாம்.
குருவே வா, செக்ஸ் படத்து போலாம்.
டேய், எந்திரா. பிரகலாதா, நான் மீண்டும் கடைசியாக சொல்கின்றேன்.
குருநாதரே,
உன்மேல் இருக்கக்கூடிய பாசத்தினால் சொல்கின்றேன்.
சரி
மரியாதையாக நான் சொல்வதை போல சொல்.
ஆமாம்.
இரண்யாய நமக.
ஹரி நமோ நாராயணாய நமக.
இவன் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டான் போல தெரியுது.
ஆமா நம்மளுக்கு என்ன குருவே?
நமக்கு என்ன, நம்ம சொல்லிடலாம் அவர்கிட்ட.
ஆ ஆமா வா வாங்க போலாம். ம் ம்.
வா போகலாம்.